வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் சிவ சிவ கோயிலுக்கு வந்தேன். இங்கே சிவ சிவ கோயிலில் இங்கே திருக்கோயில் இங்கே போட்டிருக்குது. இங்கே ஸ்ரீ மா மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு வந்தேன். நான் அங்கே உள்ள வந்து அங்கே மகாலிங்க சாமி இருக்குது. அங்கால உள்ள வந்து சாமி கும்பிடுவேன். அப்புறம் அங்கே உள்ள சாமி கும்பிட்டு அங்கே அங்காலே இந்த அப்புசாமி டெம்பிள் வந்து இந்த வேல் யானை வச்சிருக்கு. இங்கே யானை இருக்குது. சாமி கோயில் அங்கே முருகனும் இருக்குது. அப்புறம் அப்புறம் நான் உள்ளே போய் இங்கே அங்கே ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோயிலுக்கு உள்ளே பார்க்க போகிறேன். அங்கே எல்லாம் நிறைய சாமி கோயில் இருந்தால் எல்லாம் சுற்றிட்டு பார்க்க போ பார்க்க போகிறேன். நன்றி, வணக்கம்.